ஆதியாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் போய்க்குவோம், 2ஆம் வசனம். வேதத்தில் வாழ்ந்த எல்லா பரிசுத்தவான்களுமே இந்த பூமியில நல்வாழ்வை வாழ்ந்திருக்கிறாங்க, நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்றதுக்கு ஒரு முக்கியமான காரியத்தை இன்னைக்கு சொல்ல போறேன். ஏன் கடவுள் இவங்களெல்லாம் மிகப்பெரிய லெவலில் ஆசீர்வதிச்சாரு? ஆதியாகமம் 13 2ஆம் வசனம். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். கவனமாக கேளுங்க. ஏன் கடவுள் ஆபிரகாம் என்ற ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவரை ஏன் மிக திரளாக பெருக பண்ணினாரு, ஆஸ்திகளை உடைய சீமானாக ஏன் மாற்றினார் என்றால், ஆபிரகாமுடைய வம்சத்தின் மூலமாக தான் கிறிஸ்து என்ற ஒருத்தர் பிறக்க போறார். கவனமாக கேளுங்க. கிறிஸ்து ஒருத்தர் இந்த பூமியில பிறக்கிறதுக்கு ஒருவேளை இந்த ஆபிரகாம் பஞ்சத்தில் ஒருவேளை செத்து போயிட்டா கிறிஸ்து வருவதற்கு தடையா போயிடும். கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறப்பதற்கு தடையா போயிடும். ஆகவே கிறிஸ்துவை மனதில் வைத்துதான் அவருடைய முற்பிதாக்கள் எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதிக்கிறார். ஏன் கடவுள் ஆசீர்வதிக்கிறாரு? ஒரு காலகட்டத்தில் இந்த சந்ததி மூலமாக தான் கிறிஸ்து என்று ஒருத்தர் பிறக்க ஆரம்பிப்பார். அவர் பிறந்தாதான் அந்த முழு உலகத்துக்குமே மீட்பு, ரட்சிப்பு என்பதெல்லாம் கர்த்தர் நன்றாக அறிந்துதான் அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு நம்மை ஏன் கடவுள் ஆசீர்வதிக்கிறார்னா, அதே பிளான் தான், அதே திட்டம் தான். என்ன? உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். நீ உலகமெங்கும் புறப்பட்டு போங்கன்றார். உலகமெங்கும் புறப்பட்டு போகணும்னா சும்மா போக முடியாது இல்லைங்களா? ஏன் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து பக்கத்து ஊருக்கு போகணுன்னாலும் பெட்ரோல் போடணும், இல்லை பஸ்ஸில் போனால் பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும். பக்கத்து மாநிலத்துக்கு போனாலும் கொஞ்சம் காசை கொஞ்சம் அதிகமாக்கணும். ரொம்ப தூரம் போனால் ஃப்ளைட்லாம் பிடிக்க வேண்டியது இருக்குது. நாடுகளுக்கெல்லாம் போகணுன்னா நடந்து போனால் இந்த ஜென்மத்தில் சுவிசேஷம் அறிவிக்க முடியாது. பாருங்கள், எவ்வளோ வசதி வாய்ப்பெல்லாம் உருவாயிருச்சு வந்து. அப்போ ஏன் கடவுள் அவருடைய பிள்ளைகளை இன்னைக்கு ஆசீர்வதிக்கிறார் என்றால், அவருடைய சித்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக.